உசிலம்பட்டி அருகே காரும் ஷேர் ஆட்டோவும் நேருக்கு நேர் மோதியதில் 8 பேர் படுகாயமடைந்தனர். மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகே நல்ல பெருமாள்பட்டி கிராமத்தை சேர்ந்தவர் செந்தில் பிரியா தம்பதியினர். இவர்களுடைய விசேஷ நிகழ்ச்சி உசிலம்பட்டி அருகே டி விளக்கில் நடைபெற்றது. இவர்களுடைய விசேஷ நிகழ்ச்சிக்காக நல்லிவீரன்பட்டி கிராமத்தை சேர்ந்த சிலர் விசேஷ நிகழ்ச்சியில் பங்கேற்றுவிட்டு ஷேர் ஆட்டோவில் கிராமத்திற்கு திரும்பியுள்ளனர். உசிலம்பட்டி அருகே PMT கல்லூரி அருகே வரும்போது தேனியிலிருந்து மதுரை நோக்கி சென்று கொண்டிருந்த கார் ஆட்டோ மீது நேருக்கு நேர் மோதியதில் இதில் ஷேர் ஆட்டோவிலிருந்த நல்லி வீரன்பட்டியை சேர்ந்த சூர்யா, கனகவல்லி, நந்தினி, கொடி, சந்தியா, தரணிகா, ரியாசினி, செல்வி ஆகிய இரு சிறுமிகள் உட்பட 8 பேர் படுகாயமடைந்தனர். இவர்கள் சிகிச்சைக்காக உசிலம்பட்டி அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். மேலும் இதுகுறித்து உசிலம்பட்டி நகர் காவல் நிலைய போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை செய்து வருகின்றனர்.